வெயில் தணித்து மழை வேண்டி நாக்கில் எரியும் சூடத்தை ஏற்றி வழிபட்ட பக்தர்கள். தமிழகம் முழுவதும் கோடை வெயில் வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மழை பெய்து விடாதா என்று மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலையில் வெயில் தணிந்து மழை வேண்டி அங்குள்ள ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற கோடை விழாவில் பக்தர்கள் நாக்கில் எரியும் சூடத்தை வைத்து நூதன வழிபாடு நடத்தினர். தற்போது ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் ஒரு நிகழ்ச்சியாக தீர்த்த குடம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அங்குள்ள முச்சந்தி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவிலுக்கு மேலதாளம் முழங்க சிலம்பாட்டத்துடன் தீர்த்த குட ஊர்வலம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் கொண்டு வந்த தீர்த்தம் மூலமாக ஆதிபராசக்தி அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதன் பின்னர் வெயில் மற்றும் வெப்பம் தணிந்து மழை வேண்டி பக்தர்கள் நாக்கில் எரியும் சூடத்தை ஏற்றி வழிபாடு நடத்தினர். அம்மனின் உஷ்ணத்தை தணித்தால் வெயில் குறைந்து மழை பெய்யும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.